என்னப்பா இப்படி போய் வெடி வைக்கிறீங்க? வண்டிலே வெடிக்கிற போல இருக்க. மங்கள் சேர்ந்த அருமை பெரியோர்களே, அன்பு தாய்மார்களே, எழுச்சியோடு கூடியிருக்கின்ற இளைய சமுதாயமே, இந்த இடத்துல மங்கள் விளக்கில் கோட்டப்பட்டி, தொட்டடம்பட்டி பகுதியைச் சேர்ந்த மக்களும் இங்கே வருகை புரிந்திருக்கின்றீர்கள். நீங்கள் என்னை குக்கர் சின்னத்திலே வாக்களித்து வெற்றி பெற செய்த பிறகு அனைத்து பகுதிகளுக்கும் வந்து உங்களுக்கு நன்றி சொல்ல உறுதியாக வருவேன். நமது தொகுதியின் நாடாளுமன்ற உறுப்பினராக செயல்படுவதற்கு மீண்டும் எனக்கு ஒரு வாய்ப்பை தருகின்ற விதமாக வெற்றி சின்னமாகிய குக்கர் சின்னத்திலே வாக்களித்து நமது தொகுதியின் தேவையான திட்டங்களை நமது தொகுதி தமிழ்நாட்டில் தன்னிறைவு பெற்ற சிறந்த தொகுதியாக விளங்க உங்கள் வீட்டு பிள்ளையாகிய என்னை குக்கர் சின்னத்திலே வாக்களித்து மாபெரும் வாக்கு வித்தியாசத்திலே வெற்றி பெற செய்ய வேண்டும். அம்மா, என் சின்ன என்ன சின்னம்மா? குக்கர். குக்கர் இல்லாத வீடு இருக்கா? ஒவ்வொரு வீட்லயும் குக்கர் இருக்கு. குக்கரை பாக்குறப்ப உங்கள் வீட்டு பிள்ளையாகிய ttv dhinakaran ஞாபகம் வரணும். ஒரு வாக்கு கூட வீணடிக்காமல் பாரத பிரதமர் மோடி அவர்கள் மீண்டும் இந்தியாவின் பிரதமராக வந்தால்தான் நாட்டின் பாதுகாப்பும் வளர்ச்சிக்கும் நல்லது என்பதை நீங்கள் அறிந்து வைத்திருப்பீர்கள். எனவே தேசிய ஜனநாயக கூட்டணியின் வேட்பாளராகிய என்னை நீங்கள் குக்கர் சின்னத்திலே வாக்களித்து வெற்றி பெற செய்ய வேண்டுமாய் பணிவன்போடு கேட்டு விடைபெறுகிறேன். உங்க ஊர் தானே அது? நம்ம அவைத்தலைவர் ஊரு. நன்றி. கீழே வரணும்.
முடிஞ்சது மங்கால்தரி.
முடிஞ்சு, 20 நிமிஷம் தான் இருக்கு.
கொஞ்சம் வண்டியில கொஞ்சம் முன்னாடி எடுங்கண்ணே. என்ன 10 மணிக்குள்ள முடிக்கணும், கொஞ்சம் சீக்கிரம் எடுங்க, வண்டி எடுங்க. இந்த 67 வண்டி யாரு? சீக்கிரம் எடுங்க.